கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி வசனங்களை வாசிக்கலாம். ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்காம் வசனங்கள். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. பாருங்க, ஆண்டவருடைய வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆசீர்வாதம் வரல, எனக்கு இன்னும் அந்த காரியம் நடக்கல அப்படின்னு சொல்லி. ஆனா ஆண்டவருடைய வசனம் இங்க தெளிவா சொல்லுது பாருங்க. என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளை என்ன பண்ண சொல்றாரு? உனக்கு இஷ்டமானபடி நீ செய்யாத. முதலாவது ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் தேவ ஆலயத்துக்கு தவறாம நம்ம போற ஒரு நபராக இருக்கணும். உம் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆறு நாள் ஆண்டவர் என்ன பண்ணாரு? நீங்க உங்க சொந்த வேலையை பாருங்க, ஆனா ஏழாவது நாள் அது ஓய்வு நாள், அது கர்த்தருக்கான பரிசுத்த நாள் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. அப்போ ஆறு நாள் நீங்க வேலை செய்யுங்க, ஆனா ஏழாவது நாள் அது பரிசுத்த நாளாக ஆண்டவருக்கு என்று சொல்லி, ஆண்டவர் இந்த ஆறு நாளும் நீங்க எங்களை பாதுகாத்தீங்க ஆண்டவரே, இந்த ஆறு நாளும் எங்களை நீங்க ஜீவனோட சுகத்தோட பாதுகாத்து எங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் நீங்க சந்திச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி நன்றி செலுத்தக்கூடிய அந்த நல்ல நாளாக நாம் அந்த ஏழாம் நாளை பரிசுத்த நாளாக, தேவனுக்கு நன்றி செலுத்தும் நாளாக, தேவனை தொழுது கொள்ளுகிற நாளாக நாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. அதான் இங்க ஆண்டவர் சொல்றாரு, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து அப்படின்னு சொல்றாரு. அப்போ சொந்த பேச்சு எனக்கு எவ்வளவு சொந்தமா பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த ஆண்டவர் சொல்றாரு, உன் சொந்த பேச்செல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லி.
ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும், அந்த ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள், அது கர்த்தரோடு நீங்க செலவு செய்கிற நாள். ஆண்டவரே, இப்படியெல்லாம் அடிமைத்தனத்துல இருந்தோம், இப்படியெல்லாம் எங்களை நீங்க விடுதலையாக்கி கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு மனமகிழ்ச்சியோட நம்ம நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாளா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி, அந்த பரிசுத்த நாளை இது மகிமையின் நாள் அப்படின்னு சொல்லி அதை மகிமையாக நம்ம எண்ணணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியா இருப்பாய். அப்ப நிறைய பேருக்கு சந்தோஷம் இல்லாம சர்ச்சுக்கு வார வாரம் தான் போறேன், ஆனா சந்தோஷமே இல்லை, வாரம் தவறாம நான் சர்ச்சுக்கு போயிடுறேன், ஆனா நிம்மதி இல்லைன்றாங்க. நிம்மதி ஏன் இல்லைன்னு சொல்லி இந்த வசனத்தை நல்லா தெளிவா உட்கார்ந்து படிச்சு பாருங்க. உங்களுக்கு கர்த்தர் நல்ல நிம்மதியை மனமகிழ்ச்சியை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். பாருங்க, பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. அப்போ இதை யார் சொன்னா அப்படின்னா ஆண்டவரே சொல்றார். இந்த ஓய்வு நாளை நீ இப்படி எல்லாம் பண்ணனா அந்த யாக்கோபினுடைய இந்த ஆசீர்வாதங்களை, உயர்ந்த ஆசீர்வாதங்களை, உயர்ந்த அளவுல நான் உன்னை போஷித்து உன்னை திருப்தியாக்கி உன்னை ரட்சித்து உன்னை நான் வழிநடத்துவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். சர்வ எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, சப்பா, நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே அப்பா ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியங்களிலே கர்த்தர் நீர் அனுகிரகம் பண்ணுவீராக ராஜா. ஆண்டவரே, மன மகிழ்ச்சி எப்பொழுது வரும் என்று நீர் இந்த வசனத்தை கொண்டு நீர் சொல்லி இருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே, ஓய்வு நாளை பரிசுத்த நாளாக ஆண்டவருக்கென்று அந்த நாளை வேறு பிரித்து உமக்கு பரிசுத்தமுள்ள நாளாக அதை ஆசரிக்கும் பொழுது தகப்பனே உம்முடைய ஜனங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும் என்று நீர் சொல்லி இருக்கிறீர் தகப்பனே. சொந்த பேச்சை பேசாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர் தகப்பனே. அந்த மகிமையுள்ள நாள் என்று எண்ண வேண்டும் என்று நீர் சொல்லியிருக்கிறீர் கர்த்தாவே. ஆண்டவரே, நீர் இப்படியெல்லாம் செய்யும் பொழுது ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது மன மகிழ்ச்சியை கொடுத்து அவர்கள் ஜெபத்திற்கெல்லாம் நீர் பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருடைய இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நீங்கள் வாசித்து கீழ்ப்படிந்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு நிறைவான மன மகிழ்ச்சியை கொடுத்து நீ கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். God bless you.